பூந்தானம் சித்தர் என கேரளாவில் 16ஆம் நூற்றாண்டில் ஒருவர் இருந்தார். பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். குருவாயூரப்பன் ஸ்ரீ கிருஷ்ணனை போற்றி அவர் எழுதிய ஞான பானையை கேட்டால் நம் வாழ்விலும் அற்புதங்கள் நடக்கும். பலரும் அவரது ஜீவ சமாதி பற்றி கேட்டுள்ளனர். அவரது வீட்டின் முகவரி உள்ளது. எனினும் அவருக்கு ஜீவ சமாதி கிடையாது. அதற்கு ஒரு அற்புதமான காரணம் உண்டு. வயதானதும் அவரது மனைவியிடம் நமது குழந்தை குருவாயூரப்பனை காண வைகுந்தம் செல்லலாம், வருகிறாயா என கேட்டார். அவர் வசித்த ஊரில் உள் அனைவரையும் கேட்டார். எல்லோரும் முதுமையின் காரணமாக பூந்தானத்திற்கு மனம் புரட்சி ஏற்பட்டு விட்டது என கருதி மறுத்துவிட்டனர். எனினும் முதுமையில் அவர் மனைவிக்கு உதவி செய்த பணி பெண் மட்டும் சரி ஐயா, நானும் வைகுந்தம் வருகிறேன் என சொன்னார். பூந்தானம் உடனே குருவாயூரப்பன் மீது போற்றி ஒரு பாடலை பாடினார். ஒரு புஷ்பக விமானம் வந்தது. ஊரில் உள்ள அனைவரும் வியப்புடன் பார்த்தார்கள். வள்ளலார் போல் காற்றில் மறைந்து விட்டனர்.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
குருவாயூரப்பா.
குருவாயூரப்பா.
ஓம் ஸ்ரீ சுகர்.
ஓம் ஸ்ரீ சுகர்.
சிவ சிவா BA anna.
Shiva Siva BA anna.
Ram Ram.
Ram Ram.